நீங்க ஏன் கல்யாணமே பண்ணிக்கல? கேள்வி அந்தரங்கமானதாக இருந்தாலும் கேட்டவன் ஓரளவு தனக்கு பரிச்சயமானவனாக இருந்ததால் வத்சலா அதை தப்பாக எடுத்துக்கொள்ளவில்லை. அதோடு அவள் ஒன்னும் சின்ன பெண் அல்லவே, கல்யாண பேச்சை எடுத்ததும் நாணிக்கோண தலைநரையை மறைக்க சாயம் பூச ஆரம்பித்து நாலைந்து வருடங்கள் ஆகிவிட்டதே. என்னமோ எங்க அப்பாவுக்கு தாம் பொண்ண கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு தோணல என்றாள் பட்டும் படாததுமாக. சுவாமிநாதனுக்கு அவளை பார்த்தால் பரிதாபமாக இருந்தது. ஏதேனும் பெரிய பிரச்சனையாக இருக்கலாம். பெண்ணாக பிறந்தவர்கள்தாம் என்னவெல்லாம் அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இவளுக்கு என்ன நாற்பது நாற்பத்தைந்து வயது இருக்குமா? கூடவே இருக்கும். காலா காலத்தில் இவள் கழுத்தில் தாலி ஏறியிருந்தால் கல்லூரி போகும் வயதில் ஒரு மகள் இருப்பாள் இப்போது. இவள் தலையெழுத்து படித்துவிட்டு தன் பாட்டை தானே பார்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. பாவம். அவனுடைய நினைவோட்டத்தில் அவள் கேட்டது காதில் விழவில்லை. என்ன கேட்டீங்க? சிரித்தாள் வத்சலா. நீங்க கேட்டதையே தான் நானும் கேட்டேன். சுவாமிநாதனுக்கு யோசனை வந்தது. மறக்க நினைத்த தன்னுடைய கடந்த காலத்தை பற்றி யாரிடமாவது கூறினால் நிம்மதியாக இருக்கும் என்றும் தோன்றியது. கல்யாணம் பண்ணிக்கிற வயசுல அக்கறை காட்டவோ கண்டிக்கவோ எனக்கு ஆள் இல்ல. அப்போ வெளிநாடுகளுக்கெல்லாம் அடிக்கடி போற வேலை, அதனால எப்படி எப்படியோ இருந்துட்டேன். அப்படியே வயசாயிடுச்சு என்றான் அலுத்தவனாக. உங்களுக்கு என்ன ஒரு நாப்பத்தஞ்சு வயசு இருக்குமா? முகம் மாறாது கேட்டாள் வத்சலா. இவ்வளவு சொல்லியும் இவள் தன்னை மட்டமாக எடை போடவில்லை என்ற நினைப்பே அவனுக்கு புது தெம்பை அளித்தது. கூடவே ஒரு அஞ்ச சேர்த்துக்கங்க. கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற நினைப்பே உங்களுக்கும் வரவே இல்லையா? சங்கடத்துடன் சுற்றும் முற்றும் பார்வையை ஓடவிட்டான் சுவாமிநாதன். ஆபீஸ் வேலையாக இவர்கள் இருவரையும் ஒரு ட்ரைனிங்குக்கு இவர்கள் ஆபீஸிலிருந்து இருவர் மட்டுமே அனுப்பப்பட்டு இருந்தனர். மாலை நேரம். என்ன செய்வதென தெரியாமல் இருவரும் காற்றாட பக்கத்தில் உள்ள பூங்காவிற்குள் வந்திருந்தனர். இருந்தாலும் நாள் பூராவும் பள்ளி பிள்ளைகள் போல பிளாஸ்டிக் நாற்காலிகளில் உட்கார்ந்து பயிற்சியாளர் கற்பித்த விஷயங்களை கற்றுக்கொள்ள முயன்றதில் உடம்பும் தலையும் ஒன்றாகத்தான் வலித்தது இருவருக்குமே. கண்ணுக்கு எட்டியவரை தெரிந்த கண்ணுக்கு எட்டியவரை தெரிந்த பச்சை புல்வெளியையே வெறித்தபடி வராம இருக்குமா என்றான் முணுமுணுப்பாக. மேற்கொண்டு அவள் எதுவும் கேட்கும் முன், இப்ப அதெல்லாம் வேணாங்க, விடுங்க என்றான். சாரி என்றபடி எழுந்தாள் வத்சலா. எனக்கு இது போல மாலை நேரத்து காத்துல நடக்க ரொம்ப பிடிக்கும் என்றாள். சுவாமிநாதன் நிம்மதி பெருமூச்சு விட்டான். ஆனால் அந்த நிம்மதி ஒரு நாள் தான் நிலைத்தது. மறுநாள் அதே நேரத்தில் வத்சலா அவனை பிடித்துக் கொண்டாள். நேத்து பாதியிலே விட்டுட்டீங்களே, இப்ப சொல்லுங்க, நீங்க யாரையாவது விரும்பி அப்புறம் அது நடக்காம போயிடுச்சா? இது என்னடா உடும்பு மாதிரி பிடிச்சுக்கிறாளே, தெரிஞ்சவன் இவ கூட வந்து உட்கார்ந்தது தப்பா போச்சு, எழுந்து ரூமுக்கு ஓடிடுவோமா என்று தோன்றியது சுவாமிநாதனுக்கு. இனி இவளிடமிருந்து தப்பிக்க முடியாது என்ற பெருமூச்சுடன், என் மனசுக்கு பிடிச்ச ஒருத்தி இருந்தா, அவ வெளிநாட்டுக்காரி, நான் வெளிநாட்டுல வேலை செஞ்சிட்டு இருந்தப்போ பார்த்து பழகுனோம், ரெண்டு வருஷம் ஒன்னா இருந்தோம். அவளோட அம்மாட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு திரும்பி வந்துடுறேன்னு போனவதான். ஐயோ, நாலு மாசம் கழிச்சு ஒரு நீளமான இமெயிலும் கல்யாண இன்விடேஷனும் அனுப்பியிருந்தா. அவளுடைய கலாச்சாரத்துக்கு ஏத்தவனா அந்த ஊர்லயே. அதோட மன்னிப்பும் கேட்டு தன்னையும் அறியாது எல்லா விவரங்களையும் படபடவென்று கொட்டினான் வத்சலாவிடம். உங்களுக்கு ரொம்ப ஆத்திரமா இருந்திருக்குமே? ஆத்திரம்ல, வருத்தம் தான். போ போக நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி எதுவும் நடக்காம முதல்லயே விவகாரம் முடிஞ்சு போச்சேன்னு நிம்மதியா கூட இருந்துச்சு. பூங்காவில் சிறுவர்கள் செய்த ஆரவாரம் அவர்களை பாதிக்கவில்லை. இருவரும் ஒரு தனி உலகத்தில் இருந்தார்கள். அப்புறம் வேலை வேலை வேலை, அவ்வளவுதான். வேற எந்த பொண்ணுகிட்டையும் மனசு ஒட்டல. உலகமெல்லாம் சுத்தின, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு வேலை கூட மாத்திட்டேன். ஒரு பொண்ணால ஏற்பட்ட ஏமாற்றத்தை தணிக்க பல ரகமான பெண்களை நாடினாரோ என்று ஒரு எண்ணம் எழுந்தது வத்சலாவுக்குள். கேட்பது மரியாதையாக இருக்காதே என்று அடக்கிக் கொண்டாள். இனிமே கல்யாணம் செஞ்சு செஞ்சுக்கணுங்கிற யோசனை இருக்கா? மெல்லிய குரலில் கேட்டாள். முதல் நாளே அப்படி கேட்டுவிட்டதை மறந்தவளாக. எப்பவாவது நினைச்சுக்குவேன், வேலை முடிஞ்சு திரும்புறப்போ பேச்சு துணைக்கு வீட்டுல யாராவது இருந்தா நல்லா இருக்குமேன்னு. ஆனா அது சுயநலம் இல்லைங்களா? எதுலதான் சுயநலம் இல்ல? எனக்குள்ள ஒரு தீர்மானம் என்னன்னு கேக்குறீங்களா? கட்னா என்ன மாதிரி கஷ்டப்படுற, அதாவது திசை மாறி போன ஒரு பொண்ணத்தான் கட்டணும். பரவாயில்லையே, அவள் குரலில் இருந்தது பாராட்டா ஏளனமா என்று சுவாமிநாதனால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை.
பின்னென்னங்க, எல்லா ஆம்பளையும் அவன் எப்படி வேணும்னாலும் இருக்கலாம், ஆனா வரப்போற மனைவி மட்டும் கற்பின் சிகரமா இருக்கணும்னு நினைக்கிறான். அவன் குரலில் கோபம் கொப்பளித்தது. ஆனா பிறந்தவனுக்கு மட்டும் ஒழுக்கம் இருக்க வேண்டாமா? நமக்கு வர்றவர் நல்லவரா மத்த பொண்ணுங்களை நினைச்சும் பார்க்காதவரா இருக்கணும்னு பெண்கள் ஆசைப்படுறதுல நியாயம் இருக்குதானே என்றான். சிறிது நேரம் கழித்து அங்கே உள்ள ரெஸ்டாரண்டில் இரவு உணவை முடித்து இருவரும் தத்தம் அறைக்கு போன பிறகும் இருவரும் அடுத்தவரை பற்றி யோசனை செய்து கொண்டிருந்தார்கள். பல நாடுகளை சுற்றிட்டு வந்தவர், அதான் மனமும் இப்படி பறந்து இருக்கு. அவரை போலவே அவரை போலவே கஷ்டப்பட்ட பொண்ணா இருந்து அவளை புடிச்சுக்கிட்டா மணக்க தயாராமே. வத்சலாவின் மதிப்பில் அவன் உயர்ந்து போனான். பயிற்சி முடிந்து வீடு திரும்பிய போது பழையபடி நான் யாரோ அவ யாரோ என்ற அந்நிய உணர்வும் அவளுக்கும் வந்துவிட்டது போலிருந்தது. நாட்கள் சென்றன. ஆனால் அதே சமயம் சுவாமிநாதனுக்கு மனது அலைபாய்ந்தது. அன்றொரு நாள் மாலை பூங்காவில் அமர்ந்து வத்சலாவுடன் மனம் திறந்து பேசியது ஏதோ ஒரு இன்பக் கனவாக தோன்றியது. தான் என்ன சொல்லியும் அவள் முகம் மாறவே இல்லையே. என்ன பெண் அவள்? ஒரு உணர்ச்சியையும் அவள் முகத்தில் காண முடியவில்லையே என நினைத்துக் கொண்டான். அவளுடன் திரும்ப அதே போல அமர்ந்து பேச வேண்டும் போல இருந்தது. அந்த ஒரு அனுபவம் ஏன் அப்படியே குறையாக முடிய வேண்டும்? திடீரென அலுவலகம் பக்கத்தில் உள்ள ரெஸ்டாரண்ட்டுக்கு வர முடியுமா என சுவாமிநாதன் அழைத்ததும் எதற்கு தன்னை அவன் அழைக்கிறான் என்று புரியாமலே வந்திருந்தாள் வத்சலா. ஹோட்டலில் ஸ்டார்டராக அளிக்கப்பட்டிருந்த வேர்க்கடலையை கொறித்துக் கொண்டிருக்கும் போது, உங்களோட அன்னைக்கு ட்ரைனிங் முடிஞ்சு பார்க்ல பேசினதுக்கு அப்புறம் எனக்கு ஒரே குழப்பம் என்று சுவாமிநாதன் ஆரம்பிக்கவும் அவள் திடுக்கிட்டு என்ன என்பது போல் நிமிர்ந்தாள். ஏதோ முட்டாள்தனமான ஒரு கொள்கையால என் வாழ்க்கையே நான் வீணடிச்சிட்டு இருக்கிறதா நினைக்கிறேன். தனிமை ரொம்ப கொல்லுது வத்சலா. உங்களை பார்த்த உடனேதான் இந்த எண்ணமே எனக்கு தோணுச்சு. நான் நேரடியா விஷயத்துக்கு வரேன். இப்போ உங்களையே எடுத்துக்கங்க. நீங்களும் தனிமையில இருக்கீங்கன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஏன் கல்யாணம் பண்ணிக்க கூடாது? வயசு பொருத்தமும் இருக்கு. ஏதோ காரணத்தால நீங்களும் இன்னும் தனியாவே இருக்கீங்க. அதுக்காக நீங்களும் ஏதோ என்ன மாதிரி ஒரு ப்ராப்ளத்துல இருந்து வெளிவந்தீங்களான்னு நான் கேட்க முடியுமா? அது முட்டாள்தனம் இல்லையா? அவனுடைய வெளிப்படையான பேச்சு அவள் கண்களில் நீரை வரவழைத்தது. வேகமாக எழுந்தாள். அவன் வரவழைத்திருந்த விதவிதமான நூடுல்ஸ், ஜூஸ் எல்லாம் அப்படியே மேஜையில் இருந்தன.
என்னங்க ஏதாவது தப்பா பேசிட்டேனா? ம்ஹும், இல்ல இல்ல. கண்ணீரை மறைத்து புன்னகைக்க முயன்றாள். முடியவில்லை. பின்ன என்ன, உட்காருங்க, உரிமையுடன் அதட்டினான். என்ன கல்யாணம் பண்ணிக்க உங்களுக்கு சம்மதமானு கேட்கத்தான் இன்னைக்கு இங்க உங்களை கூப்பிட்டேன், அவசரமாக கூறி முடித்தான். தலையை குனிந்தபடி வேகமாக சாப்பிட ஆரம்பித்தாள் வத்சலா. வேண்டாத நினைவுகளை உள்ளுக்குள்ளேயே அமுக்க முயற்சித்தாள். ஆனால் அதில் தோல்விதான். தனது பதினைந்தாவது வயதில் கர்ப்பிணியான அக்காவுக்கு உதவியாக இருக்க அவள் வீட்டுக்கு போனது, அங்கே அவளின் அக்கா கணவன் அவளை அடிக்கடி தவறான வழிக்கு அழைத்தது, அதை பார்த்து பொங்கி எழுந்த அக்காவை குடிபோதையில் கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டு சிறை சென்றது எல்லாம் தொடராய் எழுந்தன அவள் நினைவில். எத்தனை காலமானாலும் அவன் செய்த தீவினையை மறக்க முடியவில்லை அவளால். இதையெல்லாம் இவரிடம் எப்படி சொல்வது? லட்சியம் என்ற திரை கண்ணை மறைக்க சுவாமிநாதன் ஏதோ திருமணம் செய்து கொள்வதாக முன் வந்திருக்கிறார். வந்திருக்கலாம். கல்யாணமான பின் உண்மையை தெரிந்ததினால் இவளுக்கு நான் ரெண்டாந்தாரம் தானே என்ற தாழ்வு மனப்பான்மையும் ஆத்திரமும் அவருக்கு தோன்றாது என்பது என்ன நிச்சயம்? அதோடு இளம் ரத்தம் ஓடும் இளமையிலா இருவரும் இருக்கிறோம். இனி தேவை ஒருவருக்கு ஒருவர் ஒரு நல்ல துணைதானே தவிர வேறொன்றும் இல்லையே. இதில் தன்னை பற்றிய பழைய கதைகளை சொல்வதால் மட்டும் என்ன தீர்வும் கிடைக்கப் போகிறது என பலவாறு வத்சலாவின் மனதில் ஓடியது. சரின்னு சொல்லுங்க வத்சலா. சுவாமிநாதனின் கெஞ்சல் அவளை நினைவுலகத்துக்கு மீட்டு வந்தது. உங்களுக்கு நான் ஏத்தவனே இல்லதான், ஆனா நீங்க மட்டும் சம்மதிச்சா உங்களை ராணி மாதிரி வச்சுப்பேன். வர்ற தீபாவளிய ரெண்டு பேரும் தலை தீபாவளியா கொண்டாடலாம். குழந்தையை வசியம் செய்வது போல அந்த கடைசி வாக்கியத்தை குறும்புடன் நமுட்டு சிரிப்பு சிரித்தபடி அவன் சொன்னது வத்சலாவின் உள்ளத்தில் எதையோ அசைத்தது. ஒரு தலைவலி காய்ச்சல் என்று வந்துவிட்டால் அருகில் அமர்ந்து ஆதரவாக பேசவோ அனுதாபப்படவோ எவரும் இல்லையே என்ற சுய பச்சாதாபம் அடிக்கடி எழுந்து தன்னை பலவீனப்படுத்துவதையும் நினைத்து பார்த்தாள். அதே சமயம் காலம் போன காலத்தில் எதையோ ஒன்றை செய்து வீண் வம்பில் மாட்டிக்கொள்வோமோ என்றும் தோன்றியது. ஆனால் சட்டென்று சரி, அதை சற்றும் எதிர்பாராததால் வத்சலா என்று தாவி அவள் கைகளை பற்றினான் சுவாமிநாதன். ஆனா ஒரு நிபந்தனை. முகத்தில் கடுமையை வரவழைத்துக் கொண்டாள். பழசெதையும் கிளறக்கூடாது. தன் கடந்த காலத்தை பற்றி கூறியதுதான் இவளுடைய மென்மையான உணர்வுகளை எவ்வளவு பாதித்து விட்டது. நீ சொல்றதும் சரிதான், இனிமே நீன்னு கூப்பிடலாம்ல என்று மனம் லேசானவனாக சிரித்துவிட்டு, நடந்து முடிஞ்சதை இனிமே மாத்தவா முடியும், அதை பத்தி நினைச்சு கவலைப்படுறது முட்டாள்தனம் என்று அந்த விஷயத்துக்கு ஒரு முடிவு கட்டினான். இவ்வளவு நல்ல மனிதரை ஏமாற்றுகிறோமே என்ற ஒரு சிறு வருத்தம் எழுந்தது வத்சலாவுக்கு. ஒரு கணம்தான். தன்னை விட உயர்ந்தவளை மணந்திருக்கிறோம் என்ற அவரது நினைப்பும் நல்லதுதானே.
பொதுவாக எல்லா ஆண்களும் செய்வது போல் மனைவியை மிரட்டி ஓயாது அடக்கி மிரட்டாமல் தன்னை சமமாக நடத்துவார் என்று தோன்ற வத்சலாவின் உதடுகள் சிரிப்பால் விரிந்தன.